உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்காக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பன்னெடுங்காலமான ஒரு கோரிக்கையை முன்வைத்து மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தி கொண்டு வருகின்றனர். அதனுடைய வெளிப்படைத்தன்மையாக பலவிதமான முன்னெடுப்புகளையும், அதாவது உண்ணாவிரதங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கலந்தாய்வு கருத்தரங்கு கூட்டங்கள் என பலவிதமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தும் விதமாக செய்து கொண்டிருக்கின்றனர். கோரிக்கையை முன்வைத்து ஆளுநர் அவர்களிடம் கூட மனு கொடுத்தோம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக பலவிதமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் கட்சிகள் சார்பாகவும் அமைப்புகள் சார்பாகவும் சங்கங்கள் சார்பாகவும் இந்த நீண்ட நாள் கோரிக்கையான இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையான பட்டியல் வெளியேற்றத்தை அடைந்தே தீர வேண்டும் என்பதற்காக நாளைய தலைமுறையினுடைய சரித்திரை சரித்திரத்தை அடையப்பட வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டு வருகின்றனர். அதனுடைய முன்னெடுப்பு விஷயமாக தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் வந்து மதுரை பாலமேட்டில் சங்கமிப்பாக இன்றைய தினம் அங்கு ஒன்று கூடி மதுரை ஒருங்கிணைப்பு குழு சார்பாக வந்து வேந்தர்குல இளவரசர் இளவரசர்கள் சங்கங்கள் சார்பாக வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக வந்து டெல்லியை நோக்கி விரைவில் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை வகுத்திருக்காங்க. டெல்லி சென்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதனுடைய பொறுப்பாளர்களை சந்தித்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களையும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் மற்றும் அதனுடைய நிர்வாகிகளையும் சந்தித்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து அவர்களிடம் எடுத்துரைத்து இந்த கோரிக்கை வென்றெடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு சூழலை வந்து மதுரை ஒருங்கிணைப்பு குழு வேந்தர்குல இளவரசர்கள் சங்கம் சார்பாக வந்து இதை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. இது வரவேற்கக்கூடிய விஷயம். விரைவில் வந்து அவர்கள் வந்து வேந்தர்குல இளவரசர் சங்கங்கள் சார்பாக அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களையும் பாகுபாடு இன்றி அனைவருமே ஒன்றாக ஒற்றுமையாக சேர்ந்து இதை வந்து கையில் எடுத்து நம்ம வந்து மத்திய அரசான பாரதிய ஜனதாவுக்கு வந்து நம்ம சந்திக்கப்பட வேண்டும். விரைவில் வந்து டெல்லியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. கூடிய விரைவில் அந்த டேட்டும் அவர்களிடத்திலிருந்து அனுமதி பெற்றவுடன் அந்த குழு அந்த குழுவானது அந்த மதுரை மதுரை ஒருங்கிணைப்பு குழு வேந்தர்குல இளவரச இளவரசர்கள் சங்கங்கள் சார்பாக வந்து அங்கு செல்லக்கூடிய ஒரு சூழலை வந்து தயாராகி கொண்டிருக்கின்றது. விரைவில் வந்து அதற்கான அனுமதியை பெற்று அந்த தேதியை வந்து அறிவிப்பார்கள். இதற்கு அங்கு செல்லக்கூடிய உறவுகள் வந்து வேந்தர்குல இளவரச இளவரசர்கள் சங்கத்தில் வந்து தொடர்பு கொண்டு அந்த மதுரை ஒருங்கிணைப்பு குழுவோடு தொடர்பு கொண்டு யாரும் அங்கே செல்வதற்கான ஒரு விஷயத்தை வந்து உங்களால் செய்ய முடியுமோ அவர்களிடம் தொடர்பு கொண்டு நீங்களும் விரைவில் வந்து டெல்லியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதற்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தயாராகப்பட வேண்டும் என்பது வந்து வேந்தர்குல இளவரசர்கள் சங்கங்கள் சார்பாக வந்து இதை வந்து வெளிப்படையாக வந்து இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் மதுரையில் வந்து அந்த பாலமேட்டில் வந்து சங்கமித்து இதை வந்து ஒருங்கிணைப்பு குழுவாக அங்கே மதுரை ஒருங்கிணைப்பு குழுவாக வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு வந்து வரவேற்பு. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். இதை வந்து அனைவருமே ஆதரவு கொடுத்து விரைவாக வந்து இதை வந்து டெல்லியை நோக்கி வந்து பயணிக்கணும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்குள்ள வந்து நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த ஏழு உறவின் முறைகளையும் ஒன்றிணைத்து கொடுத்தது போல பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் வெளியேற்றத்தையும் நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்தும் விதமாக வந்து விரைவில் வந்து டெல்லியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து அனுமதி பெற்று விரைவாக செயல்படுவோம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. அனைவருமே கட்சிகள் பாகுபாடுகள் கட்சிகள் சங்கங்கள் அனைவருமே பாகுபாடு இன்றி சமூகமாக அனைவருமே ஒன்றாக இணைந்து விரைவில் டெல்லியை நோக்கி பயணித்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பிரதான கோரிக்கையை பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்காக அனைவருமே தயாராக வேண்டும். உறவுகளை ஒன்று கூடுங்கள், வென்று காண்டு வென்று காட்டுங்கள். நாளைய தலைமுறையினுடைய சரித்திரத்தை படைப்பதற்கு நாம் தயாராகக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த டெல்லியை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த பயணம். இந்த பயணமானது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய விடிவு காலமாக அமையட்டும். உறவுகளை வாழ்த்துக்கள். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
IRAVATHAM மீடியாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை அழுத்தி ஆல் கிளிக் செய்யவும். அப்போது தான் நாம் ஐராவதம் மீடியாவில் போடும் அனைத்து பதிவுகளும் உடனே வந்து சேரும்.